Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜூன் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவமழையானது கேரளாவில் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டில் ஜூன் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள தேதிகளில் வெப்பச்சலன மழை பெய்ய போகுது. அதாவது பகல் நேரங்களில் வெப்பம் அதிகமாக காணப்படும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டின் சில இடங்களில் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். மழை பெய்யும் போது இடி மின்னலுடன் மழை பெய்யும். இந்த வெப்பச்சலன மழையானது தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரங்களில் மழை பெய்யாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் படிப்படியாக ஒவ்வொரு நாளும் மழை முன்னேறும். ஒரு மாவட்டத்தில் மழை இருக்கும், சில மாவட்டத்தில் மழை இல்லாமையும் போகும். சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, இந்த மாதிரி மாறி மாறி வானிலை அமையும். இதே நேரங்களில் பகல் நேரங்களில் அந்தந்த இடங்களில் உயர்கூட வெப்பநிலை மற்றும் காற்று குவிதல் இதை பொறுத்து தான் வெப்பச்சலன மழையானது மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் இருக்கும். எல்லா இடங்களையும் மழை எதிர்பார்க்க வேண்டாம். குறிப்பிட்ட சில இடங்களில் தான் மழை பெய்யும். இந்த மாதிரி வானிலையானது ஜூன் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஜூன் இருபத்தெட்டாம் தேதி வங்கக்கடலில் ஒரு புதுசாக ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியால் மறுபடியும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். நாட்கள் நெருங்கும்போது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் வீடியோவில் பதிவு செய்கிறேன். இதே போல் தென்மேற்கு பருவமழையானது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சில நாட்கள் தீவிரமாக இருக்கும். விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளை வானிலையிலிருந்து மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.